அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி வருகிற, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருது. புதன்கிழமை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புதன்கிழமை வருது. அன்று வந்து விரதம் இருப்பது மிக சிறந்தது. மகா சிவராத்திரி வந்து வருடத்திற்கு ஒரு முறை தான் வரும். மற்ற சிவராத்திரிலாம் மாதம் மாதம் வரும். இருந்தாலும் இந்த சிவராத்திரி வருடத்திற்கு ஒரு முறை வருவதால் இது வந்து மகா சிவராத்திரியாக கருதப்படுகிறது. இந்த நாளில் வந்து பதினாலு சிவபெருமானும் தன் பரமானந்த தோற்றமாக அருள் புரிந்ததாக சொல்கிறாங்க. அதனால் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழிச்சு சிவனை வழிபட்டோன்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். அது மட்டும் இல்லை, நான்கு கால பூஜைகள் நடக்கும் சிவன் கோவிலில். அந்த சிவனுக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம். மேலும் வந்து எல்லோரும் நம்ம நினச்ச காரியம் நிறைவேறதுக்கு என்னென்ன செய்யணுமோ நம்ம எல்லாமே, அதாவது நெய்வேத்தியத்துக்கு செஞ்சு வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கலாம், அல்லது கோவில்களுக்கு போய் இருந்து கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து கோதுமையான பண்டத்தை நம்ம இறைவனுக்கு, அதாவது சிவனுக்கு அன்னைக்குன்னு படைச்சோன்னா ரொம்ப நல்லது. நாலு கால பூஜையும் முடிக்க முடிக்க முழிக்க முடியலை, எங்களால் தோது இல்லைன்னு சொல்கிறவங்க ரெண்டு கால பூஜையாகும், அதாவது முதல் ரெண்டு முடிஞ்சு மூணாம் கால பூஜையும் நாலாம் கால பூஜையும் மாவது நம்ம போய் அதை வழிபட்டோம்னா ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே எங்களால் கோயிலுக்கு போக வாய்ப்பில்லைன்னு சொல்கிறவங்க வீட்டில் சிவலிங்கம் இருந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் பொடியால் அபிஷேகம் செஞ்சு, குழந்தை வர வேண்டவங்களும் அந்த மாதிரி மஞ்சள் பொடியால் அபிஷேகம் செஞ்சுட்டு கோதுமையான ஒரு உணவை வச்சு அல்வாவோ ஏதோ வச்சு கும்பிட்டோன்னா நமக்கு நினச்சது நடக்கும்.